தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஆடிப்பூர பூச்சொரிதல் விழா விமரிசையாக நடைபெற்றது. நாட்டின் தாய் கோவிலான கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஆடிப்பூர பூச்சொரிதல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆடிப்பூர உற்சவம் கடந்த ஜூலை 29ஆம் திகதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நேற்று மாலை 7 மணிக்கு தலைநகர் கோர்ட்டுமலை பிள்ளையார் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலதாளம் உருமி வாத்தியங்களுடன் தொடங்கப்பட்ட சிறப்பு பூஜையினை சிவானந்த பட்டர் வழிநடத்தினார். ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா பான் ஸ்ரீ மல்லிகாவிற்கு மாலை அணிவித்தார். பான்ஸ்ரீயும் தான் ஸ்ரீ நடராஜாவுக்கு மாலை அணிவித்து பூஜைகளை தொடக்கி வைத்தனர். இந்த சிறப்பு பூஜையில் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்து நா சிவகுமார் உட்பட பத்துமலை தமிழ் பள்ளியின் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் இசை வாத்தியங்களுடன் அனைவரும் பூத்தட்டுகளை ஏந்தி கோட்டுமலை பிள்ளையார் ஆலயத்தில் இருந்து ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்திற்கு நடந்து வந்தனர். குருக்கள் சிவானந்த பட்டர் அம்பாளின் திருசூலத்தை ஏந்தி நடைப்பயணமாக வந்தார். ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் நுழைவாசலில் தலைமை குருக்கள் சிவகுமார் பட்டர் தீபாராதனை காட்டினார். அதனைத் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு பூச்சொரிதல் விழாவின் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதோடு அம்பாள் உள்வீதி உலா கொண்டு வரப்பட்டது. இவ்விழாவில் 500க்கும் அதிகமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பூச்சொரிதல் விழாவினை ஏற்று நடத்தும் முழு பொறுப்பினை தான் ஸ்ரீ நடராஜா தமது துணைவியார் பான் ஸ்ரீ மல்லிகாவிடம் ஒப்படைத்துள்ளார். எனவே இவ்விழா முழுவதும் பான் ஸ்ரீ மல்லிகா தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட உபயதாரர்கள் உட்பட அனைவருக்கும் அவர் தமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.
आयुधनवान् भवति आपो वा देवं वेद यो वामायुधनं वेद आयुधनवान् आयुधनवान् भवति यो नक्षत्राणामायुधनं वेद आयुधनवान् भवति आपो वै नक्षत्राणामायुधनम् आयुधनवान् यो वामायुधनं वेद आयुधनवान् भवति पर्जन्यो वा।
Rajeshwari Rupini Sri மகாமாரியம்பிகை சமர்ப்பயாமி.
கோயிலில் ஆடிப்பூர திருவிழா பூச்சொரிதல் விழா 10வது நாள் உற்சவம் வெகு விமரிசையாக இன்று நடைபெற்று மாலை அணிவித்து சிறப்பு செய்தார்கள். தொடர்ந்து
எல்லோருக்கும் வணக்கம். இன்று பூச்செறி விழாவை முன்னிட்டு நாம் அன்னைக்கு மலர் மாலை மலர் மாறி பொழிந்தோம். அவள் இன்று மனம் குளிர்ந்து நமக்கெல்லாம் அருள் மாறி பொழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த தேவஸ்தான தலைவர் தான்சரி அவர்களுக்கு நாம் நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கின்றோம். பெண்களுக்காக இந்த உபயத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். எல்லா பெண்களும் வந்திருந்து சிறப்பு செய்தீர்கள். பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாகவும் அழகாகவும் இருக்கின்றது. இந்த தருணத்தில் எல்லா பெண்களுக்கும், பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, குழந்தை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் தான்ஸ்ரீ அவர்களுக்கும், ஆலய பொருளாளர் அவர்களுக்கும், ஆலய செயலாளர் அவர்களுக்கும், அறங்காவலர்களுக்கும் மற்றும் வாரிய உறுப்பினர்களுக்கும், தேவஸ்தான ஊழியர்களுக்கும், அர்ச்சகர்களுக்கும் மற்றும் நாதஸ்வர கலைஞர்கள் அவர்கள் எல்லோருக்கும் இன்னும் உடன் இருந்து நமக்கு உற்றுணையாய் துணை புரிந்த அத்தனை உள்ளங்களுக்கும், நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.